மழையினால்தான் உலகம் வாழ்ந்து வருகிறது. எனவே இத்தகைய மழையானது அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும். உண்பவர்க்கு உணவுப் பொருள்களை விளைவித்துத் தருவதும் பருகுவார்க்கு தானும் ஒரு உணவுப் பொருளாக இருப்பதும் மழையாகும். மழை பெய்யாமல் தவறுமானால் கடல் சூழ்ந்த இவ்வுலகில் பசி உள்ளே நின்று உயிர்களை துன்புறுத்தும். மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவர்களும் தம் ஏர் கொண்டு உழமாட்டார்.
பெய்யாமல் வாழ்வைக் கெடுப்பதும் மழையின்றி வளம் கெட்டு நொந்தவர்களுக்குத் துணையாய் அவ்வாறே காப்பதும் மழையே ஆகும். வானிலிருந்து மழைத்துளி விழுந்தால் அல்லாமல் உலகில் பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. மேகம் கடலிலிருந்து நீரைக் கொண்டு அதனிடத்திலே பெய்யாமல் விடுமானால் நீண்ட கடலும் தன்னளவில் சுருங்கிப் போகும். மழை பெய்யாமல் இருந்தால் இவ்வுலகில் தேவர்க்காக நடக்கும் திருவிழாவும் நாள் வழிபாடும் நடைபெறாது.
மழை பெய்யாமல் இருந்தால் தானமும் தவமும் ஆகிய இரண்டுமே இந்த பெரிய உலகத்தில் இல்லாமல் போய்விடும். எத்தகையோர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால், மழை இல்லாமல் உலகில் ஒழுக்கமும் நிலைபெறாது.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒருத்தர் சந்தை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கமெண்ட் பாக்ஸில் லைக் போட்டு தருங்க. பாய் பாய்.